நூற்றுக்கணக்கான ஹதீஸ்களை மறுக்க இல்லை பொயின்றாங்க. எத்தனை ஹதீஸை மறுத்ததுண்டாவது சொல்லியிருக்கலாம் இல்ல? லிஸ்ட் கிடையாது. எத்தனை ஹதீஸை மறுத்தன்னு சபையில சொல்லுங்களேன். நீங்க மறுத்ததை நீங்க தான் சொல்லணும். அஞ்சு வருஷம் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டோமாம். தமிழும் வளங்கல்ல போல இருக்குது. அஞ்சு வருஷமா அழைச்சோம், பதில் வரலன்னு சொல்றோம் நாங்க. விளங்கிச்சா? கடிதம் இருக்குது அல்லாடுவதையால. அஞ்சு வருஷம் ஆய்வு எடுத்தோமா? சரி, எடுத்தாலும் நாங்க வந்து ஒரு ஒரு அதாவது எதிர்க்க வேண்டும் என்ற ரீதியில் நாங்கள் எதிர்ப்பதில்லை. ஒரு விடயம் எப்போது தவறு என்று தெரிகின்றதோ அதனைத்தான் எதிர்ப்போம். எதிரி என்பதற்காக சொல்வதெல்லாம் இருக்க மாட்டோம். இது எங்களுடைய நிலைப்பாடு. நீங்கள் சரி கண்டால் சரி, இல்லை உங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துங்கள். குர்ஆனுக்கு அதாவது ஆரம்பத்திலே கதைத்தவர் சொல்லிவிட்டார், உசூலுக்கு போகாதீங்க என்று சொல்லுகிறார். அவர் ஒப்பந்தத்தில் இருக்கல. அவருக்கு ஒப்பந்தம்னாலே என்னன்னு தெரியாதா இருக்கும். அவர் இந்தியாவிலிருந்து வந்தவர், ஒப்பந்தம் தெரியாது. உசூலுக்கு போகாதீங்கன்னு சொன்னா உசூல் மூலமா நிரூபிக்கிறோம் சொல்லி போட்டு ஏன் ஒப்பந்தத்துல சொன்னாங்க? முதலாவது அவர் அப்படி சொல்லிட்டார்ல. இப்ப அடுத்தவர் சொல்றாரு வந்து இமாம் இப்னு ஹஜர் எழுதிக்கிறாங்களாம். நேரத்தோட முழுக்க புஸ்தகத்தை எழுதி மக்களுக்கு பொய் சொன்னது, திரிவு செஞ்சது, அதை தட்டி கேட்டா தத்ரீபுராவி போறாங்க. இப்ப இமாம் இப்னு ஹஜர் வால்ல போய் தொங்குறாங்க. எப்படியாவது காப்பாத்தணுமே கொள்கைய. சத்தியத்தை பேசுங்க. அல்லாஹ்வுக்கா மார்க்கம்ன்றது அல்லாஹ்வுக்காக கதைக்கிறது. அவங்களே எழுதின இமாம் சுயூத்தி வந்து எழுதிய விடயத்தை திரிவுபடுத்தி இருக்கின்றார்கள், மக்களை ஏமாற்றி இருக்கின்றார்கள் என்று புத்தகத்தோடு ஆதாரத்தை காட்டுகின்றோம். ஏன் அதனை வாசித்து எந்த சொல்லுக்கு நாங்கள் மொழிபெயர்க்கவில்லை என்று உங்களால் கேள்வி கேட்க முடியாது? ஏன் கேட்க இயலாது? தில்லு முள்ளு செஞ்சுக்கிறீங்க. இந்த தில்லு முள்ளு அவ்வளவை மறைக்கிறதுக்கு அந்த புஸ்தகத்திலேயே நிக்கிறாரு, புஸ்தகத்திலேயே நிக்கிறாரு. புஸ்தகம் நீங்க உங்களோட கொள்கையாக முன் வச்சது. இது உங்களோட கொள்கை இல்லைண்டா நீங்க டிக்ளேர் பண்ணுங்க, நாங்க ஒரு குஃப்ரை தெரியாம எழுதிட்டோம், சில மோசடிகளை பொய் சொல்லி மார்க்கத்தை வளர்க்கலாம் என்று எழுதிவிட்டோம், தவறு, ஒத்துக்கொள்ளுங்க பகிரங்கம்மா. நாங்க வந்து அதுக்கு பிறகு உங்களை குற்றம் சொல்ல மாட்டோம். சபையோர்கள் தீர்மானித்துக் கொள்ளட்டும்.
அப்படி இல்லை உங்களோட கொள்கையை நீங்க தெளிவுபடுத்தி புஸ்தகம் எழுதுறதா சொல்லுங்க. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் ஒரு சஹீஹான ஹதீஸை எப்படி எடுக்கணும்ன்றது தெரியாது. ஆனா சொல்றது என்ன, அவ்வளோ இமா இமாம் புகாரி தவறு செஞ்சிட்டாரு, இமாம் ஷாஃபி தவறு செஞ்சிட்டாரு, இமாம் முஸ்லிம் தவறு செஞ்சிட்டாரு. ஹதீஸ் கலைகளை பாதுகாக்கிறதுக்கு இவங்களுக்கு சொல்லி கொடுத்த இமாம்கள் அவ்வளவு பேரும் தவறு செஞ்சிட்டாங்க. பி ஜெயினுல் ஆப்தீன் மட்டும்தான் தவறு செய்யல. அவர்த ஆய்வை தக்லீது செய்யறவங்க மட்டும்தான் தவறு செய்யல. என்னத்துக்கு பிஜே இழுக்குன்னு கேக்குறாங்க. பிஜே தான் தூசி படிந்து போயிருந்த ஹவாரிஜிகளுடைய கொள்கையை இஸ்லாம் என்ற பெயரிலே மக்களுக்கு மத்தியில் முன்வைத்தவர். அதனால் தான் கூப்பிடுகின்றோம். அந்த கொள்கையை நீங்கள் வைத்திருந்தால் உங்களை கூப்பிடுவோம். முனிசிபலிலே வேலை செய்கின்ற ஒருவன் அந்த கொள்கையை முன்வைத்து புத்தகம் எழுதி பிரச்சாரம் செய்திருந்தால் அவனை கூப்பிடுவோம். யார் இந்த பிஜே? எங்களுக்கு பிஜே ஒரு பெரிய ஒரு ஆள் இல்ல. எங்களுக்கு வந்து அதாவது அவர் இந்த குஃப்ரான கொள்கையை முன் வச்சார். ஆகவேதான் ஏழாத அவர் வர வர முடியாத சந்தர்ப்பத்தில் புத்தகத்தை எழுதி அப்பாஸ் அலியை கூப்பிட்டோம். அப்பாஸ் அலி யாரு? இப்ப நீங்களே சொல்லுவீங்க மனநோயாளின்னு. அதுதானே உங்களுக்கு உங்களுக்கு அதாவது உங்களால முடிஞ்சது அதுதான். குர்ஆன் ஹதீஸ முன்வைங்க. குர்ஆன் ஹதீஸ வந்து குர்ஆன் ஹதீஸுக்கு வாங்கன்னு சொல்லி போட்டு இவங்க சஹீன்னு சொன்னா எடுத்துக்கொள்ளணும், இல்ல இவங்க லைஃப்ண்டா எடுத்துக்கொள்ளணும். இவங்க குர்ஆனுக்கு முரண்டு சொல்லிட்டு அவ்வளவு பேரும் நம்பிடணும். இதுதான் குர்ஆன் ஹதீஸ். எது குர்ஆன் ஹதீஸ்? பி ஜெயினுல் ஆப்தீன், அதாவது நாங்க சுட்டி காட்டோம் இவங்களோட அடிப்படை ஆதாரங்கள். மனதுக்கு திருப்தியா இருந்தா அதை எடுத்துக்கொள்ளுங்க ஹதீஸ், மனதுக்கு வெறுப்பா இருந்தா தூக்கி வீசுங்க. அகமதுல வர அறிவிப்பு. இதுதான் அவர்களுடைய முழு மூலதனம். இது ஒரு சஹாபியின் கூற்று, இமாம் புகாரியின் கூற்றுப்படி இமாம் பைஹக்கி அங்கீகரிக்கின்றார்கள், இமாம் சுயூத்தி அதனை உண்மைப்படுத்துகின்றார்கள். இந்த அவ்வளவு பேரையும் தூக்கி வீசிட்டு யாரோ தெரியல, இந்தியாவிலிருந்து வந்திருக்கிறார் அப்துல் நாசர் நினைக்கிறேன் நான், அல்லாஹ் ஆலம், சரியாக எனக்கு தெரியாது. இவருக்கு பின்னால போங்க, பிஜேக்கு பின்னாலேயும் வானம். பிஜே கேக்குறாங்க வந்து, யாராக இருந்தாலும் உங்களோட கொள்கையை சொல்றதுக்கு தைரியம் உள்ள ஆட்கள் முன்னுக்குவாங்க. ஒரு புஸ்தகத்தை எழுதி போட்டு இது எங்கட புத்தகம், தவறு இருந்தால் நிரூபியுங்கள் சவால் விடுங்க. முழு சமூகத்துக்கும் ஹதீஸ் எடுக்க தெரியாதுன்னு சொல்றீங்க, அப்படித்தானே புஸ்தகத்தை எழுதினீங்க. எனவேதான் பிஜேயை கூப்பிடுறோம். ஒரு ஹதீஸ முன் வச்சாங்க அபூதாவுதுல. ஒரு ஹதீஸ அடையாளம் காண்றதுக்கு அஞ்சு நிபந்தனைகள் இருக்குது.
இது ஹதீஸ் கலையில குர்ஆன் ஹதீஸ் ஒளியில முன்வைக்கப்பட்ட நிபந்தனைகள். ஆறாவதும் ஏழாவதும் நிபந்தனை குர்ஆன் ஹதீஸிற்கு முரணானது. நாங்கள் காலையிலே அதனை உறுதிப்படுத்தி இருக்கின்றோம். நபி அவர்கள் கடந்த காலத்திலே நடந்த சம்பவத்தை சொல்லுகின்றார்கள். சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டு சுபஹானல்லாஹ் மாடு கதைக்கின்றது, சுபஹானல்லாஹ் ஓநாய் கதைக்கின்றது என்று சொன்னார்கள். அறிவுக்கு முரணா இல்லையா? முரணானது. நபி அவர்கள் என்ன சொன்னார்கள்? நான் ஈமான் கொள்கின்றேன், அபூபக்கரும் உமரும் இல்லாத சபையில் அவர்களும் ஈமான் கொள்கின்றார்கள். அவர்களுக்கு தெரியாத குர்ஆனுக்கு முரண்படுகின்றது என்று? நபிக்கு தெரியாத அறிவுக்கு முரண்படுகின்றது என்று? நபி அவர்களே சொல்லிவிட்டார்கள் என்று நபி மீது இட்டு கட்டுகின்றவர்கள் நீங்களா நாங்களா? சிறு பிள்ளைக்கு கதை சொல்வது போன்று சொல்லுவது. ஏதாவது பொருத்தம் இல்லாத ஒன்பது பொண்டாட்டி பத்து பொண்டாட்டி, இதுதான் தெரிஞ்ச கதை. இதுதான் குர்ஆன் ஹதீஸ். குர்ஆன் ஹதீஸ் என்ன? எரும எவனோ எரும எரும மாடு மேய்க்கிறே குர்ஆன் ஹதீஸ். எவனோ ஒன்பது பொஞ்சாதி கல்யாணம் முடிக்கிறே குர்ஆன் ஹதீஸ். எவனோ அந்நிய அந்நிய பெண்கள் அந்நிய ஆண்களுக்கு பால் கொடுக்குறாங்க, இது அருவருப்பு குர்ஆன் ஹதீஸ். குர்ஆன் ஹதீஸ்ல ஒன்றும் தெரியாது. குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து ஆதாரம் இல்லை. சஹியான ஹதீஸை எப்படி எடுக்கிறன்றது தெரியாது. சஹியான ஹதீஸ் எடுக்கிறதுக்கு அஞ்சு நிபந்தனைகள் அழகா எழுதி வச்சுறாங்க. நபி அவர்களுக்கும் மேல வைத்து அறிவுக்கு முரண்பட்டா எடுக்க மாட்டோம். அதை சொல்லி போட்டு அதை ஏற்றுக்கொள்ற தைரியம் கூட இல்ல. அதுக்கு ஒரு உதாரணம் காட்டுங்க. சரி, உதாரணமும் காட்டுறோம். உதாரணம் காட்டுறது முக்கியம் இல்ல. நீங்க நிபந்தனையே எழுதி வச்சிருங்க. ஒரு தராசை நீங்க வந்து அடிச்சு இஷ்யூ பண்றீங்க, இது சரியான நிறுவைன்னு சொல்றீங்க. தராசிலேயே குழப்பம் இருக்கின்றத நிறுவுறோம். அதை விட்டு போட்டு நிறுத்த ஒரு பொருள் இது ஒரு கிலோ இல்லைன்ற இதை காட்டுங்கன்னு கேட்கிறாங்க. இது என்ன கேள்வி இது? இருந்தும் சொல்றோம், உங்களுடைய தலைவர் இந்த இந்த குஃப்ரான கொள்கையை கொண்டு வந்த பி ஜெயினுல் ஆப்தீன் சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ் அல் ஐனு ஹக்குன், கண் திருஷ்டி என்பது உண்மையானது. எனவே உங்களிடம் யாராவது வந்து உடல் உறுப்புகளை கழுவி கேட்டால் கழுவி கொடுங்கள் என்று சொல்கின்றார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ். இவர் சொல்லுகின்றார், இது தாஜ்மஹால் இருக்கின்றது, தாஜ்மஹால் எல்லோரும் பார்க்கின்றார்கள், ஏன் தாஜ்மஹாலுக்கு கண்ணூர் படவில்லை? இது ஹதீஸ் அல்ல, தூக்கி கடாசு கடாசிட்டாங்க. பக்தர்கள் அத்தனை பேரும் கடாசி, சாரி, அதாவது நம்பக்கூடிய பொதுமக்கள் கடாசிட்டாங்க.
ஆதாரம் கேட்டாரு, ஒரு ஆதாரம் வச்சுக்குது டாபிக். அதாவது நீங்கள் அடிப்படையை நிறுவுங்கள். ஒரு குர்ஆன் வசனத்தை கொண்டு ஹதீஸ்கள் குர்ஆனுக்கு முரண்பாடும் நிறுவுங்கள். அதனை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் குற்றம் சொல்லுங்கள். சஹீஹான ஒரு ஹதீஸை கொண்டு வாருங்கள், மௌகூஃப் அல்ல, இட்டுக்கட்டப்பட்டு என்று சொன்னதல்ல. கடைசியிலே உங்களுடைய அந்த செய்தி கூட மனதுக்கு புடிப்பு இல்லாவிட்டால் தூக்கி வீசலாம் என்று சொல்லுகின்றது. அந்த அடிப்படையில் நீங்கள் ஒரு மௌகூஃபான ரிவாயத்தை முன்வைத்திருக்கின்றீர்கள். அதனை ஒரு வாதத்திற்காக ஹதீஸ் என்று ஏற்றுக்கொண்டாலும் இதனை என்னுடைய மனது ஏற்றுக்கொள்ளவில்லை, எனவே நான் மறுக்கின்றேன் என்று எங்களை விட சிறந்த இமாம் ஷவுகானி அவர்கள் சொல்லுகின்றார்கள், தூக்கி கடாசு என்று உங்களை போன்று. அடுத்தவனுக்கு பறித்த கூலி தானே அதிலே விழுகின்றார்கள். ஹதீஸை மனதிற்கு வெறுப்பாக இருந்தால் கடாசி என்று சொன்னவர்கள் அடிப்படை ஆதாரமாக ஒரு செய்தியை வைக்கின்றார்கள். இன்னும் ஒரு இமாம் வந்து சொல்லுகின்றார் அதனையே கடாசி என்று.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரிய சகோதரர்களே, இவங்க ஏன் பிஜேயை ரொம்ப சொல்கிறாங்கன்னு இப்பதான் விளங்குது. இந்த இலங்கையில ஜமாத்துல் முஸ்லிமின் குஃப்ரியத் கொள்கை இருக்கு பாருங்க, வழிகட்ட கொள்கை, நரகத்திற்கு போகக்கூடிய கொள்கை. இந்த கொள்கையை அடித்து நொறுக்கி இன்றைக்கு எங்கே என்று தேடக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் ஆக்கினான் என்று சொன்னால் சகோதரர் பிஜே அவர்கள் மூலமாகத்தான். அதுதான் இவங்க பிஜே என்ன செய்றாங்க, பிஜே பிஜே பிஜே. இன்னைக்கு அவங்க இயக்கத்துக்கு ஆள் கிடைக்கல பாருங்க. அந்த அசத்தியம் கண் முன்ன அழிஞ்சு போச்சு பாருங்க. அதனாலதான் இவங்க பிஜே அந்த மனுஷன் சத்தியத்தை எடுத்து வைக்காட்டா இன்னைக்கு நம்ம அமீர்னு சொல்லி கண்டவன் மண்டையும் கழுவி வழிகட்டு அழிச்சிட்டு போலாம்ல. இந்த நாசகார கொள்கை அந்த மனுஷன் மூலமா அல்லாஹ் இல்லாமல் ஆக்கினான். அதுதான் இவங்க பிஜே பிடிக்கல. ஹவாரிஜ் கொள்கை பிஜே முன் வச்சாராம். என்ன ஹவாரிஜ் கொள்கை? குர்ஆனை சொன்னா தொண்டை குழியை தாண்டாதுன்னு ரசூலா சொன்னாங்களே, அதான் ஹவாரிஜ் கொள்கை. ஹவாரிஜ் கொள்கை என்ன? ஹதீஸ்ல வருதுல, குர்ஆனை ஓதுவார்கள் தொண்டை குழியை தாண்டாது. ஆயிஷா நாயகி அதான் சொன்னாங்க. அந்த ஹவாரிஜ் கொள்கையை குர்ஆனை ஓதுனாங்க தொண்டை குழியை தாண்டாதுன்னு சொல்லி ரசூலா சொன்னாங்க. குர்ஆன் ஆயத்தை எடுத்து வைக்கிறோம், சுபஹானல்லாஹ், குர்ஆனுக்கு முரணா இருக்குன்னு சொல்றோம், குர்ஆன் உள்ள போக மாட்டேங்குங்க தொண்டை குழியை தாண்டி. அல்லாஹ்வுடைய வசனத்தை எடுத்து வைக்கிறோமே, கலாம் எடுத்து வைக்கிறோமே, அல்லாஹ் மேல இட்டுக்கட்டி நீங்க குர்ஆனுக்கு முரணா வரக்கூடிய செய்தியை அல்லாஹ் மேல இட்டுக்கட்டி நியாயப்படுத்துறீங்களே, அந்த வசனம் எடுத்து வைக்கக்கூடிய வசனங்கள் உங்க தொண்டைக்குழியை தாண்டுதா? ஹவாரிஜ் கொள்கையில் இருக்கிறீங்களா? நாங்களா ஹவாரிஜ் கொள்கை? எங்களுக்கு அல்லாஹ்வுடைய வசனத்தை எடுத்து வைக்கும் போது ஈமான் அதிகரிக்கும் சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய வசனத்துக்கு முன்னால் கட்டுப்படக்கூடிய மூமின்னு சொன்னாங்க. நான் கட்டுப்படுறோம். ஹவாரிஜ் கட்டுப்பட மறுத்தான்.
அப்ப ஆயிஷா வந்து ஹவாரிஜா? குர்ஆனுக்கு முரணா இருக்கின்ற ரசூலுல்லாஹ் சொன்னதாக தனிநபர் அறிவிக்கக்கூடிய செய்தியை மறுத்தாங்களே, நபியை மறுக்கிறதா? சொல்றவன் பொய்யா பொய்யான செய்தியை சொல்றான். நபி வந்து சொல்லும் போது மறுத்தால் தான் நபியை மறுப்பது. அன்பிற்குரிய சகோதரர்களே, அடுத்து பாருங்க, இவங்க எந்த அளவுக்கு ஒரு வழிகை. நாங்கள்லாம் நீ உங்கள் கருத்தை ஏற்பதா இமாம்கள் கருத்தை ஏற்பதா? உங்களை விட புகாரி இமாம் சிறந்தவர். இந்த மனநோயாளி கூட்டம்லாம் தாங்க சொல்லிட்டு அலையிறான். நாங்க அல்லாஹ்வுடைய எங்க கருத்தை ஏங்க நாங்க சொல்றோம்? அல்லாஹ்வுடைய கலாமை நாங்க எடுத்து வைக்கிறோம், நபியுடைய கூட்டம் நாங்க எடுத்து வைக்கிறோம். வழிகட்ட கூட்டம் என்ன செய்யறான்? உங்க அறிவு பிஜே அறிவு சிறந்ததா புகாரி அறிவு சிறந்ததா? ஏன்டா இப்படி மக்கள்கிட்ட போய் சொல்றீங்க? பிஜே அவர் அறிவியா சொன்னாரு, அல்லாஹ்வுடைய கலாமை சொல்றாரு, நபியுடைய கலாமை சொல்றாரு. மக்களே நீங்க இப்படி வழி கெடுக்கிறீங்க சத்தியத்தை புரிய விடாம. அல்லாஹ்வுடைய கலாமுக்கு எதிராக புகாரியுடைய கூற்று இருந்தால் மறுங்கன்னு சொல்றோம், எங்க கருத்தையா நாங்க சொல்றோம். நபியுடைய வழிமுறைக்கு எதிராக முஸ்லீம் சொன்னா மறுங்கன்னு சொல்றோம், எங்களுடைய கருத்தையா நாங்க சொல்றோம். ஏன் எங்க அறிவு எங்க அறிவு எதுக்கு நாங்க சொல்லாத எதுக்கு எங்களை சொல்றீங்க? அப்ப நூற்றுக்கணக்கான அதிசயம் இட்டு கட்டினாங்களா? எத்தனை சொல்லுங்க, நாங்க சொன்னதை மக்கள் மத்தியில பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோமே. அடுத்து எடுத்து வைங்க.
அடுத்ததாக அன்பிற்குரிய சகோதரர்களே, நாங்கள் நூற்றுக்கணக்கான ஹதீசுகளை மறுப்பதாக சொன்னார்கள். பிறகு நாங்கள் நூற்றுக்கணக்கான ஹதீஸ்களை மறுத்தோமா, இப்படி சொல்ல முடியுமான்னு கேட்டோம். கேட்டோன்னே அப்ப எத்தனை மறுக்கிறீங்கன்னு நீங்க சொல்லுங்கன்னு எங்கள்கிட்ட கேட்கிறாங்க. அப்ப புக்கை படிக்காம என்ன நாங்க சொல்றோம்ன்றதை புரியாம ஒரு நம்பர் ஒன்று விட்டு அடிக்கிறது. அடிச்சுட்டு அதை கேள்வி கிராஸ் பண்ணி கேட்கிற நேரத்துல அப்படி ஸ்டக் ஆகி நின்று நீங்களே எண்ணிக்கையை சொல்லுங்கன்றது. இதுதான் வாதம் செய்யற லட்சணமா? சரியா புரிஞ்சு வாதம் செய்யணும். அடுத்தது, எதை கேட்டாலும் முன் சென்ற அறிஞர்கள் சொல்லலையா சொல்லலையா சொல்லலையான்னு கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. ஆச்சரியமா இருக்குது. குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுபவர்கள் என்று மக்கள் மத்தியில ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறீங்க. ஆனா முன் சென்றவர்கள் சொல்லலையா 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 அடிக்கடி வருது அந்த வார்த்தை. எங்களுடைய வாதத்தை பொறுத்தளவில் குர்ஆனிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் நாங்கள் நிலைநாட்டுறோம். குர்ஆனுக்கு முரண்பட்டால் ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்பது குர்ஆன் சொல்கிறது, ஹதீஸ் சொல்கிறது. அந்த அடிப்படையில் நாங்கள் வாதத்தை முன்வைக்கிறோம். ஆனா அவங்க எப்படி கேட்கிறாங்க, யாராவது ஒரு மனுஷன் சொல்லியிருக்கணும்பா, முன் சென்ற ஒரு அறிஞர் சொல்லியிருக்கணும்பா, அப்பதான் நாங்க ஏற்றுக்கொள்வோம் என்றாங்க. எந்த அளவுக்கு மக்களை கொண்டு போறாங்கன்னு சொன்னா அசத்தியவாதிகள் வழிகேடர்களுடைய கூற்றுக்கு ஒத்ததாக இருக்கிறது. அப்படி நூத்துக்கு நூறு சதவீதம் ஒத்து போகுது. அல்லாஹ் தாலா திருமறை குர்ஆன்ல இருபத்தி எட்டாவது அத்தியாயத்துல முப்பத்தி ஆறாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வமா சமேனா பிஹாதா ஃபீ ஆபாயினல் அவ்வலீன், எங்களுக்கு முன் சென்றவர்களிடம் நாங்கள் இதை பற்றி செவியுறவில்லையே. இதுதான் கேட்பாங்க அசத்தியவாதிகள், இறைவனை நிராகரிக்கக்கூடியவர்கள், வழிகேடர்கள். இவர்கள் இந்த கூற்றை முன்வைத்தது போல அப்படி ஒத்ததா கேட்கிறாங்க பாருங்க. எல்லாத்துக்கும் குர்ஆன் சொன்னால இந்த ஆதாரம் கேட்டவங்க இப்ப அறிஞர்கள், இமாம்கள், நல்லடியார்கள் என்று போக ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன இந்த நிலைக்கு கொண்டு போறாங்க மக்களை. இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்தது, விவாத ஒப்பந்தத்துல நாங்க வச்சிருக்கிற உசூலை பார்க்கட்டுமா? என்ன உசூல் இருக்குது? ஒரு ஹதீஸின் சர்ச்சை ஏற்பட்டால் அதில் தீர்வு கண்ட பிறகு அந்த ஹதீஸின் அடிப்படையில் வாதத்தை முன்வைக்க வேண்டும் என்று உசூல் இருக்குது. நாங்க ஹதீஸோட ஒரு ஹதீஸை எடுத்து வைக்கிறோம். அந்த ஹதீஸ் சஹியா லைஃபா என்ற ஒரு சர்ச்சை வந்தா சஹி என்றதை நிரூபிச்சுட்டு அல்லது பலவீனம் என்றதை ஒரு தரப்பு நிரூபித்த பிறகு அந்த ஹதீஸை அடிப்படையாக கொண்டு வாதங்கள் முன்வைக்கப்படணும், முன்வைக்கப்படாமல் இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்குதே தவிர நாங்க வைக்காத ஒரு ஹதீஸ் அவங்களா முன் வச்சு அவங்களா அதை வாதத்துக்கு வச்சு இதை வந்து நீங்க நிரூபிச்சுட்டு போங்கன்னு கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. இப்ப இந்த வைதா சமயத்துமுல் ஹதீஸ் என்ற செய்தியை நாங்க முன் வச்சோமா? புத்தகத்துல இருக்குது, அந்த ஹதீஸுக்கு விளக்கமும் கொடுத்துட்டோம். நாங்கள் முன்வைக்காத வாதத்திற்கு நாங்கள் முன்வைக்காத ஒரு செய்தியை கையில் எடுத்துக்கொண்டு அதுல சர்ச்சைக்கு நீங்க தீர்வு கண்டு அடுத்த தலைப்புக்கு போங்கன்றாங்க. இவ்வளவு நேரம் சொன்னாங்க, நாங்க திசை திரும்பி போனோமா, தலைப்புக்குள்ள இருந்து பேசலையா, பேசாம நாங்க அடிக்கடுக்கான சான்றுகளை வச்சோம், அதுக்கு ஒண்ணுக்குமே பதில் சொல்லாம திடீரென்று அல் ஐனு ஹக்குன், திடீரென்று கண்ணூர் உண்மையானது. இப்ப வந்துட்டீங்களா நீங்க? இப்ப மெட்டருக்கு வந்துட்டீங்களா? சாலிமுடைய செய்தி அது அருவருப்பானது என்று சொல்வது குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமா? ஒரு இளைஞர் அந்நிய பெண்ணிடம் மார்பகத்தில் வாயை வைத்து உறிஞ்சி பால் குடிக்கிறது அருவருப்புன்னு நாங்க சொல்றது குர்ஆனுக்கு மாற்றமா? அல்லாஹு அக்பர். அப்ப எது ஆபாசம் என்று கூட பகுத்தறிவில்லையா உங்களுக்கு? சிந்திக்க மாட்டீங்களா? ஆபாசம் எதுன்னு விளங்காதா? அந்த உறுப்பை வந்து பார்க்க வேண்டி வருமே, அதை தொட வேண்டி வருமே, அது உரிய வேண்டி வருமே, இது ஆபாசமாக உங்களுக்கு விளங்கவே விளங்காதா? அல்லது நடிக்கிறீர்களா? அப்ப இது ஆபாசம் இல்லை என்றால் இதில் இருக்கக்கூடிய உஸ்வத்துல் ஹசனாவை சொல்லுங்க, அதில் இருக்கக்கூடிய அழகிய முன்மாதிரி என்னன்றதை காட்டுங்கன்றோம், நடைமுறைப்படுத்துறீங்களான்னு கேட்கிறோம். அதுக்கு பதில் இல்ல, திடீரென்று கண்ணூர் ஹதீஸ வந்து வச்சுட்டாங்களா. அடுத்தது பாருங்க, ஆயிஷா ரலியல்லாஹு இந்த செய்தியை, இந்த நாங்க சொல்லக்கூடிய கொள்கையை பி ஜைனுலாப்தீன் தான் முதலாவதாக வைக்கிறார், அவர் ஹவாரிஜுடைய கொள்கையை போதிக்கிறார் என்று வாதம் வைக்கிறாங்க. எங்களுக்கு கடமை இல்லாட்டிலும் தேவை இல்லாட்டிலும் சில சான்றுகளை நாங்கள் குர்ஆனிலிருந்து ஹதீஸிலிருந்து நிரூபித்து விட்டாலும் சஹாபாக்களுடைய ஒரு கூற்றம் முன் வச்சோமா இல்லையா? அதுக்கு பதில் சொன்னாங்களா? சொல்லல. ஒரு அறிஞருடைய இப்னு ஹஜருடைய கூற்றம் வச்சோமா இல்லையா? அதுக்கு பதில் சொன்னார்களா? சொல்லல. இன்னும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இன்னொரு செய்தி, இன்னல் மையித்த லா யுஅஸிபு பிகாஇ அஹ்லிஹி, ஒரு ஜனாசா அதனுடைய குடும்பத்தார் அழுவதன் காரணமாக தண்டிக்கப்படுகிறார்கள் என்று ஹதீஸை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த செய்தி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு வருது. உடனே என்ன சொல்றாங்க? ஃபகாலத் லா வல்லாஹி மா காலஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் மீது ஆணையாக இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியே இருக்க மாட்டார்கள். அதுக்கு எதை காரணமா வச்சாங்க? வலா தஸிரு வாசிரத்தும் விஸ்ர உஹ்ரா, ஒருவர் சுமையை இன்னொருவர் சுமக்க மாட்டார்கள். அல்லாஹ் சொல்கிறானா இல்லையா? சொல்லிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஹஸ்புகுமுல் குர்ஆன், உங்களிடம் குர்ஆன் இருக்கிறதே அதுவே போதுமானதே. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை என்பதற்கு குர்ஆன் இருக்கிறது அது போதுமானது என்று சொன்னாங்களே. இப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை ஹவாரிஜ் என்று சொல்லுவீங்களா? பிஜே ஹவாரிஜ் என்று சொன்னீங்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா குர்ஆன் வசனத்தை வச்சு ரசூலுல்லாஹ் சொன்னதாக அறிவிக்கப்படுகின்ற இந்த செய்தி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. அது மறுக்கணும் என்று சொல்லி ஆயிஷா நாயகி சொன்னாங்களே, இப்ப ஹவாரிஜ் என்று சொல்லுவீங்களா? இன்னும் சொல்கிறேன் கேளுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு ஆயிஷா நாயகி சொல்றாங்க, இன்னக்கும் ஹுத்தீசூனி அன கைரி காதிபைன வலா முகத்திபைன், பொய்யர்களாகவோ பொய்ப்பிக்கப்பட்டவர்களாக கருதப்படக்கூடியவர்களுடைய செய்தியை நீங்கள் சொல்லவில்லை. வலாக்கின்ன சமயுக்தி, செவிப்புலன் தவறு செய்யும் என்று சொன்னார்களா இல்லையா? சொன்னார்கள். அப்படிப்பட்டவர்களுடைய செவிப்புலன்கள் தவறு செய்து இந்த செய்தியில் தவறு இருக்குது என்று சொல்லி மறுத்தார்கள். அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா மாட்டீர்களா? இப்ப பதில் சொல்லுங்க. அப்ப நாங்கள் வைக்கக்கூடிய கொள்கை அன்றிருந்து வரக்கூடிய கொள்கை, குர்ஆன் சொல்லக்கூடிய கொள்கை, ஹதீஸ் சொல்லக்கூடிய கொள்கையை தெளிவாக நாங்கள் சொல்லிக் கொண்டு வருகிறோம். அடுத்ததாக இவர்கள் என்ன செய்கிறார்கள்? இன்னொரு செய்தியை பாருங்க. பள்ளி கொள்கை சம்பந்தமா புகாரியில ஹதீஸ் வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர பி கத்லில் வஸகி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியை கொல்லுமாறு கட்டளையிட்டார்கள். வகால கான யன்ஃபுகு அலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். காரணம் என்ன தெரியுமா? அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த நெருப்பை ஊதி கூட்டக்கூடியதாக இருந்தது. நெருப்புக்கு ஊதிச்சான், நெருப்பை கூட்டிச்சான், இதனால பள்ளியை கொல்லணும் என்று புகாரில் ஹதீஸ் வருகிறது. இந்த செய்தியை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? எப்படி ஏற்றுக்கொள்ள முடியாதுன்றதை சொல்றோம். அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான், வானத்தில் இருக்கக்கூடிய வலில்லாஹி யஸ்ஜுது மன் ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்லி தௌஅன் வ கர்ஹன், விரும்பியோ விரும்பாமலோ வானங்களில் உள்ளது பூமியில் உள்ளது அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு கொண்டிருக்கிறது, பணிகிறது. அதே மாதிரி அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், அலம் தர அன்னல்லாஹ் யஸ்ஜுது லஹு மன் ஃபிஸ் ஸமாவாத்தி வ மன் ஃபில் அர்லி வஷ்ஷம்சு வல் கமரு வன் நுஜூமு வல் ஜிபாலு வஸ்ஸஜ்ரு வஸ்ஸவாப் வ கஸீரும் மினன் நாஸ். நீங்கள் அறியவில்லையா? வானங்களில் உள்ளது, பூமியில் உள்ளது, சூரியன், சந்திரன், நட்சத்திரம், மலைகள், மரங்கள், கர்கத் மரமாக இருந்தாலும் சரி, எல்லா மரங்களும் அதே மாதிரி உயிரினங்கள், வ கஸீரும் மினன் நாஸ், மனிதர்களில் அதிகமானவர்கள் அல்லாஹ்வுக்கு அடிபணிகிறார்கள் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? அல்லாஹ்க்கு உயிரினங்கள் அடிபணிதான், ஆனா பள்ளி அடிபணிங்க இல்லையா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்புல போட வைக்கிறதுக்கு காரணம் அவர் ஓரிரை கொள்கையை சொன்ன காரணத்தினாலதான் நெருப்புல தூக்கி போட்டாங்க. அந்த நெருப்பு கூட்டுறதுக்கு பள்ளி உதிச்சேன்னு சொன்னா அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எதிராக பள்ளி செயல்பட்டு இருக்கிறது. இப்ப யாருக்கு எதிராக போச்சு? அல்லாஹ்க்கு எதிராக போச்சு. பள்ளி அல்லாஹ்க்கு எதிராக செயல்படுமா? அல்லாஹ்க்கு கட்டுப்படாதா?